இந்த நேரத்தில் நாமோ, அதாவது நம்முடைய ஜமாத்து ஒரு முக்கியமான பணியை மேற்கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் இது போன்று புயல், மழை, வெள்ளம் என்று வருகின்ற பொழுது களப்பணியில் முதலில் நிற்பது நம்முடைய ஜமாத்து தொண்டர்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அருள் செய்வானாக. அப்ப இந்த சூழ்நிலையிலையும் இந்த நிவார் புயலின் போதும் நம்முடைய தலைமையின் சார்பிலே பல்வேறு அறிவிப்புகள் விடப்பட்டிருக்கின்றன தொண்டர்களுக்காக வேண்டி. இது மாதிரியான ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலையில், ஒரு சோதனையில் மக்களுக்கு நாம் உதவ முன் வர வேண்டும். அவர்களுக்காக வேண்டி எந்தெந்த வகையில் அவர்களுக்கு நாம் நல்லுதவிகளை செய்ய முடியுமோ அந்த வகையில் நாம் நல்லுதவிகளை செய்ய வேண்டும். நம்முடைய இயக்கம் இறைவனுடைய அருளால் நாளை அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து, அரசியல் பிரதிபலனை எதிர்பார்த்து செயல்படக்கூடிய அமைப்பு கிடையாது. allah quran இல் சொல்வது போன்று யுத்இமூன அத்தாம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமம் வாசீரா, அல்லாஹ்வுடைய பிரியத்தின் காரணமாக அவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் உணவளிப்பார்கள். அப்படி அளித்துவிட்டு அவர்கள் சொல்வது இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, நாங்கள் அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக வேண்டித்தான் உங்களுக்கு உணவளிக்கின்றோம். லா நுரீது மின்கும் ஜஸாம் வலா ஷுக்குரா, உங்களிடத்தில் நாங்கள் எந்த விதமான கைமாறையோ பலனையோ எதிர்பார்க்கவில்லை, நன்றியை கூட நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று மூமின்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதாவது இதில் யகாஃபூன யௌமன் கான ஷர்ஹு முஸ்ததீரா, நாளை எந்த வேதனை ரொம்ப கடுமையாக இருக்குமோ அந்த நாளை அவர்கள் பயப்படுவார்கள். நாம் நாளைக்கு நரகத்தில் போய் விழுந்துடக்கூடாது, அந்த பாதிப்பில் மாட்டிவிடக்கூடாது, சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும், இதுதான் நம்முடைய குறிக்கோள். இந்த அடிப்படையில் நம்முடைய ஜமாத்து கடந்த காலத்தில் இறைவனுடைய அருளால் இது மாதிரியான நலப்பணிகளில் களத்தில் நின்று பணியாற்றுகின்றது. நம்முடைய ஜமாத்து தொண்டர்கள் அப்படி பணியாற்றி இருக்கின்றார்கள். அது போன்று நாமோ இந்த இன்றைய களத்தில் நாம் நிற்போமாக. allah முக்கியமாக நாம் சொல்வது, நாம் பிரார்த்தித்துக் கொள்வோம், allah இந்த மாதிரியான ஒரு சோதனையை விட்டு நம்மை காப்பாற்றுவானா. அப்படி வந்து விட்டால் அந்த சவாலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில், அந்த பேரிடரை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நம்முடைய ஜமாத்தில் உள்ள தொண்டர்கள் அல்லாஹ்வுடைய அந்த கூலியை எதிர்பார்த்து, இந்த உலகத்தினுடைய நாளைய பலனை எதுவும் எதிர்பார்க்காமல் மறுமை நாளினுடைய பலனை எதிர்பார்த்து, நரகத்தை அஞ்சி சுவனத்தினுடைய கூலியை எதிர்பார்த்து நாம இந்த களத்தில் நிற்போமாக. குறிப்பாக எந்த மாவட்டங்கள் இதனால் பாதிக்கப்படுகிறது என்று அந்த மாவட்டங்களில் அந்த மக்களுக்காக வேண்டி உதவி செய்வதற்கு நம்முடைய தொண்டர்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே அவர்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய ஜமாத்தை சார்ந்த கொள்கை சகோதரர்கள் இந்த களத்தில் நின்று மக்களுக்காக வேண்டி நாம உதவி செய்ய வேண்டும். இது அல்லாஹ்வுக்காக வேண்டி எல்லா மதத்தினர்களுக்கும் மனிதநேய அடிப்படையில் நாம உதவ வேண்டும். இப்படி உதவுகின்ற பொழுது நமக்கு கிடைப்பது சன்மானோ வெகுமானோ, இதற்கு கிடைக்கக்கூடிய பரிசு சோனம்.